Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ஒன்று பேதுரு இரண்டு இருபத்தி நான்கு. நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார்; அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவன் எதற்காக மரித்தார் என்று தெரியுமா? நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய மீறுதலுக்காக, நம்முடைய குற்றங்களுக்காக, நம்முடைய பலவீனங்களுக்காக தான். அவர் தன்னுடைய ஜீவன் என்று கூட பாராமல் தன் ஜீவனை நமக்காக கொடுத்திருக்கிறார். இப்போது நம்மை நேசிக்கிறவர்கள் சொல்வார்கள்: நான் உன்னை நேசிக்கிறேன், உனக்காக என் உயிரை தருவேன் என்று சொல்வார்கள். ஆனால் அதை மறந்து விடுவார்கள். ஆனால் தேவனுடைய அன்பு அப்படி இல்லை. அவர் இந்த உலகத்தில் உள்ள ஜனங்களை பாவத்திலிருந்து மீட்க தன் ஜீவனை கொடுத்திருக்கிறார். அவர் நமக்காக சிலுவையை சுமந்திருக்கிறார், முள்முடியை ஏற்றிருக்கிறார். உலகத்தின் பாவங்களை போக்க வந்த இரட்சகரை பலரும் அவமானப்படுத்தினார்கள், துன்பப்படுத்தினார்கள். அப்படி இருந்தும் சிலர் தேவனை மறந்து தன் வழிகளில் செல்கிறார்கள். அவர் நமக்காக செய்ததை நினைத்து பாருங்கள். அவர் நம்மேல் வைத்த அன்பிற்கு ஈடாக எதுவும் இல்லை. மீண்டும் அந்த பாவங்களை செய்யாமல் தேவனுக்கு பிரியமாக நடங்கள். அவருடைய அன்பை எண்ணி துதியுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்வில் அற்புதமான காரியங்களை செய்வார். ஆமேன்.